ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய தோஷங்களை பற்றி பேசியிருக்கு. அதில் செவ்வாய் தோஷம், அங்காரக தோஷம் சொல்லுவோம், களத்திர தோஷம், பிதிர் தோஷம், அப்புறம் பிதிர் சாபங்கள், அதே மாதிரி தோஷங்களில் சர்பதோஷம், இந்த மாதிரி தோஷம்லாம் நிறைய, சண்டாள தோஷம், இந்த மாதிரி நிறைய தோஷங்களால் பிரம்மஹத்தி தோஷம், தோஷங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கு. ஆனால் தோஷங்களிலே மோசமான தோஷம் எதுன்னா சகவாச தோஷம். இது எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், எந்த நட்பு நல்ல நட்பு அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் பேசியிருக்கிறது. அப்போ நல்ல நட்பு இல்லாத நட்பு கூடா நட்பு கேடாய் முடியும். அதனால் நட்பு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தவறான நட்பை நாம் எடுத்துக்கொண்டால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு கேடாக முடிந்துவிடும். அதனால் ஒரு நல்லவன் கூட, நல்லா படிக்கிற குழந்தை கூட தப்பான நட்பை எடுத்துட்டா அவன் உள்ள படிப்பும் போய் அந்த பையன் கெட்டு போயிடுவான். அப்போ நல்ல நட்பு அப்படிங்கிறது, நட்புக்கு இலக்கணத்தை கூட வள்ளுவர் கூட ஒரு அதிகாரத்தில் நட்பை பற்றி பேசியிருக்கிறார். அதனால் அந்த கூடா நட்பு கேடா முடியும். அதைத்தான் ஜோதிட சாஸ்திரமும் தோஷத்திலே சகவாச தோஷம் மோசமான தோஷம் என்று சொல்லி இருக்கிறது. எனவே அடியார்களுடன் ஒரு சத் சங்கத்திலே ஒரு அடியார்களுடன் கூடக்கூடிய நட்பு, தொண்டருடன் கூட்டு கண்டாய் என்று சொன்ன மாதிரி தொண்டர்களுடன் நாம் ஒரு கூட்டு வைத்துக்கொண்டு, அடியார்களுடன் கூட்டு வைத்துக்கொண்டு, ஒரு சத்சங்கத்துடன் கூட்டு வைத்துக்கொண்டு நாம் நம்ம வைத்து கொண்டால் எப்பொழுதும் நாம் ஒரு சத்குணத்தை, சாத்விய குணத்தை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி அடையலாம். வளமும் நலமும் மலம் ஆரோக்கியத்தையும் பெற்று நலமாக வாழலாம். எனவே நல்ல நட்பே, ஒரு உண்மையான நட்பே ஒருத்தருடைய வாழ்க்கையிலே அவரை உன்னத நிலைக்கு எடுத்து செல்லும். ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்றாம் இடத்துக்கு சகாயஸ்தானம், நட்பு ஸ்தானம் பேர். நான்காம் இடத்துக்கும் நட்பு ஸ்தானம் தான் பேர். இந்த 3 நாளுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த மூன்றாம் இடம் நட்பானது நல்ல நட்பு, நான்காம் இடம் நட்பானது சுகம் சார்ந்த நட்பு. இந்த நான்காம் இட நட்பு அப்படி என்பது கூடா நட்பு, கேடாய் முடியும். இந்த மூன்றாம் இடம் நட்பானது நல்ல நட்பு. ஆனால் இந்த மூன்றாம் இடத்ததிபதி நன்றாக இருக்க வேண்டும், நான்காம் இடத்ததிபதியும் நன்றாக இருக்க வேண்டும். நன்றாக இருந்து விட்டால் இந்த 3 நாட்கள் 3 நான்காம் இடங்கள் நல்ல இடங்களாக, நல்ல கிரகங்கள் நல்ல இடத்தில் அமைய பெற்றால் அவர்களுடைய நட்பு அவருடைய வாழ்க்கையிலேயே தைரியத்தையும் நல்லதொரு சகாயத்தையும் பெற்று வாழ்க்கையிலே சகல சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்பாக அமையும்.